இவர் கொஞ்சம் வளர்ந்தாருன்னா விஜயலட்சுமி வருவா, கொஞ்சம் வளர்ந்தா விஜயலட்சுமி வருவா. இவரை வந்து ஆப்ரேட் பண்றது ஃபுல்லா வந்து திமுக தான். கெட்டு போன பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க துப்பு இல்லாத தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு கேடு கெட்ட விஜயலட்சுமிக்கு போய் பாதுகாப்பு. ஏற்கனவே வந்து ஸ்கெட்சு போடுறேன் ஸ்கெட்சு போடுறேன்னா நம்ம பசங்கெல்லாம் ஸ்கெட்சு தூக்கி போட்டு ஓட ஓட விரட்டி அடிச்சாங்க. ஓடுனா விஜயலட்சுமியை கொண்டு போய் ஒரு நாயை அடைச்சி வைக்கிற பண்ணையில கொண்டு அடைச்சி வச்சது வீரலட்சுமி தான். விஜயலட்சுமியை வச்சு பணம் சம்பாரிச்சது வீரலட்சுமி. மு முற்றிலும் வந்து முழுமையான புரோக்கர் யாருன்னு கேட்டா வீரலட்சுமி தான். விஜயலட்சுமியின் புரோக்கர். அப்படியே கண்ணீர் விட்டாங்களாம். அந்த கர்ப்பப்பை எடுக்கிறதுக்கு காரணமானவளே வீரலட்சுமி தானே. இவ்வளவுதான், இவ தானே மாமா வேலை பார்த்தா. அவளுக்கு கோபம். ஒரு ஒருத்தர் வந்து எவ்வளவுதான் அடிக்கணும்னு ஒரு அளவு இருக்கு இல்லையா? கெடுத்துட்டான் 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 கெடுத்துட்டான். எத்தனை தடவைடா சொல்லுவீங்க, எத்தனை வருஷமாடா சொல்லுவீங்க? அதுக்குதான் அவர் கேட்டாரு, வயசுக்கு வந்த பொண்ணா, பதினாறு வயசு பொண்ணா நான் கெடுத்துட்டேனா? அவ கண்ணி கழியாம இருந்தாளா? நானா இருந்தா விழாவரே பேசுவேன். கண்ணி கழியாம இருந்தாளா? யார்கிட்ட தப்பு பண்ணாம இருந்தாளா? யாருக்கிட்ட போகாம கல்யாணம் பண்ணாம இருந்தாளா? அவ ஏற்கனவே பல கல்யாணம் பண்ணவ, பல பேருக்கு மனைவியா நடிச்சவ, பல பேர்கிட்ட வந்து கேஸ் போட்டு காசு வாங்கினவ. இவெல்லாம் ஒரு ஆளுன்னுட்டு இவளை வந்து ஒரு பொம்பளைன்னுட்டு இவளை என்னமோ ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு மாதிரி இவளை நான் போய் நான் குச்சிக்குள்ள போய் கெடுத்துட்டா மாதிரி என்னடா ஒரே ஆடுறீங்கன்னு கேட்டாரு.
இல்ல, ஒரு கட்சி தலைவராக இருந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லக்கூடாதுல்ல, அது ஒரு பிரஸ் மீட்.
ஓ, கட்சி தலைவரை வந்து கெடுத்துட்டான் கெடுத்துட்டா நீங்க சொல்லுவீங்க, கெடுத்துட்டாரு கெடுத்துட்டாரு கெடுத்துட்டாரு. கனிமொழி பெரிய எம்பி எம்பி ஒரு பெண்ணு, அந்த அம்மா வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பாலியல் பலாத்காரம் பண்ற கட்சி தலைவர்னு சொல்லுதா, சொல்லலாமா? அப்ப நாங்க திருப்பி அடிப்போமா?
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நம்முடன் உரையாடலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் திரு வண்ணை சுமதி அவர்கள். வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கம்மா.
இப்போ seeman அவர்களுடைய வீட்டுல வந்துட்டு காவல்துறை, அதாவது இந்த எக்ஸ் ராணுவ அதிகாரி மீது வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு காவல்துறை வந்து வன்மையாக வந்து நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. சோ அதனை குறித்து எஸ் ராஜா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஈவேராவை வந்துட்டு சரியான முறையில விமர்சனம் பண்ணதுனாலதான் இந்த மாதிரி நடவடிக்கைகள் வந்துட்டு திமுக மேற்கொள்கிறது அப்படின்னு அவர் வந்துட்டு அனாவசியமா கொடுமைப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் மானமுள்ள தமிழன். ஒரு தமிழனுக்கு வந்து கஷ்டப்படும் பொழுது அவருக்கு அந்த மனசு தெரியுது அவருக்கு. அதனால வந்து ராஜா எப்பவுமே வந்து நம்ம மண் இல்லையா, அவருக்கு தமிழங்கிற உணர்வு, அண்ணாமலைக்கும் சரி ராஜா அவர்களுக்கும் வந்து அந்த தமிழங்கிற உணர்வு இருக்கு. இவர்கள் தமிழர்கள் இல்லை இல்லையா, அதனால வந்து அவர்களுக்கு அந்த உணர்வு தெரியாது. அவர்களுக்கு இந்த காவல்துறை அணுகுமுறையை வந்து மக்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு தான் இருக்காங்க. இவங்க பண்றது ரொம்ப அராஜகம். ஒரு அளவு தான், ஒரு அளவா வந்து செய்யணும் எதையுமே. என்ன உங்களுக்கு பிரச்சனை?
என்ன இவர் மேல என்ன பிரச்சனை? இவர் என்ன பொண்ணை கெடுத்து, ஏண்டா நேத்து கெடுத்தா அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பொண்ணை பாலியல் பண்ணி வன்புறவு பண்ணி சின்ன சின்ன குழந்தைங்களை கெடுத்து ரோட்ல தூக்கி போட்டு போறான் பேப்பர் மாதிரி. இதையெல்லாம் கண்டுக்காத இந்த திமுக ஏவி விட்டு செய்யற வேலை தான் இது. இவர் மேல வந்து வளசரவாக்கத்துல வர சொல்லியிருக்காங்கம்மா, ரைட். ஆனா இவர் வந்து கிருஷ்ணகிரியில இருக்காருன்னு தெரியும். ஓசூர் பகுதியில பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அங்க காவல்துறைக்கு தெரியும், இங்க காவல்துறைக்கு தெரியும். அப்ப வேணும்னே இவர் வரணும், இவரை வம்பு இழுக்கணும்னு சொல்றதுக்காகவே வேணும்னே போய் சம்மனை ஒட்டுறாங்க. எதுக்கு நீ சம்மன் ஒட்டுற? சம்மன்ங்கிறது என்னம்மா, ஒரு அறிவிப்பு தான். ஒரு அறிவிப்பு பலகை மாதிரி அறிவிப்பு பேப்பர் அது. இதை வந்து என்ன பண்ணணும்னா வீட்டில தான் கொண்டு கொடுக்கணும்,
இல்ல கதவுலையும் ஒற்ற ஒட்டக்கூடிய
ஒட்டக்கூடாதுமா. சம்மன்ங்கிறது வந்து கையில தான். இப்ப நீங்க இருக்கீங்களா, நான் உங்கள்ட்ட சம்மன் தரணும். உங்க கையில கிடைக்கலாம் நீங்க திருப்பி சொல்லலாம், என் கையில வரலையே, நீங்க கொடுக்கலையே அப்படின்னு சொல்லும் பொழுதுதான், இல்லை நீங்க வந்த கதவை தட்டினா நீங்க இல்லை, வீட்டுல யாருமே இல்லை, பூட்டி இருந்துச்சு. அப்போ உங்க செவுத்துல நான் ஒட்டிட்டு போனேன், கதவுல ஒட்டிட்டு போனேன். அப்போ வந்து கதவுல இருந்து பாத்துக்குவாங்க. மெசேஜ் தான், ஜஸ்ட் மெசேஜ் தான் அது. அது ஒன்றும் அந்த பேப்பர் வந்து அவ்வளோ பெரிய நம்ம நாட்டை திருப்பி போடுற பேப்பர் கிடையாது. ஜஸ்ட் மெசேஜ். நம்ம ஃபோனில் மெசேஜ் வருதா இல்லையா, அந்த மாதிரி மெசேஜ் தான். இவர் வந்தாரு, நேரடியா உள்ள கொண்டு கொடுத்துருக்கணும். உள்ள சம்மன் கொடுக்கல, கதவுல ஒட்ட வேண்டிய வேலை என்ன? அதுல இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு, இன்ஸ்பெக்டரே ஒட்டுறாராமா. ஒட்டில ஒட்டி முடிஞ்சில நேர கிளம்பி போக வேண்டியது தானே, நீ எதுக்கு ஒளிஞ்சுக்கிட்டு கேமரா எடுத்துக்கிட்டு இருக்க? அப்ப யாரு வருவா? எப்படி பிரச்சனை பண்ணலாம்? யாரு வெளியில வந்தாலும் பிரச்சனை பண்ணணும். அன்னைக்கு பிரச்சனை பண்ணணுங்கிறதுக்காக இவர்களை வந்து ஒரு ஏதோ ஒரு மைண்ட்ல வச்சிருந்திருக்காங்கம்மா. இதன் மூலியமா ஒரு பிரச்சனையை பண்ணணும். ஏன்னா seeman வீட்டுல இல்ல, இப்ப வந்து நம்ம பிரச்சனை பண்ணா விஸ்வரூபம் எடுக்கும் சொல்லிட்டு மிரட்டும் தோணில.
ஆனா அந்த சம்மன் ஒட்டுனது வந்துட்டு விருகம்பாக்கம் காவல்துறை, வந்தது வந்துட்டு வேற ஒரு மாவட்ட காவல்துறையாக இருக்கு. அது எப்படி சொல்லி வச்சது மாதிரி அந்த பிரவீன்காந்தி அவர்கள்?
அதாவதுமா இவங்க வந்து ஏற்கனவே வந்து நம்ம அந்த வருண்குமார் பிரச்சனையில கொஞ்சம் காவல்துறையை வந்து ரொம்ப தூண்டி விடுறாங்கம்மா இவங்க. உண்மையிலே சொல்ல, நாம் தமிழர் கட்சி நாங்க வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். யாரும் நாங்க வந்து பிரச்சனைக்கு எல்லாம் போகல, தாக்கு தனிப்பட்ட தாக்குதல் நாங்க யாரும் நாங்க பண்ணல. இந்த பெரியாரே பேசணும், பேசியதை பேசணும், சொன்னதை சொன்னோம், நாங்க இல்லாததை சொல்லலைல்ல. இப்ப இவங்கெல்லாம் எப்படின்னா இல்லாத கதை. விஜயலட்சுமி மேல பாலியல் வழக்கு யார் தொடுத்தது? அவ தான் தொடுத்திருக்கா. அது உண்மையா இல்லையான்னு அதை நிரூபிக்க வேண்டியது காவல்துறையோ இல்ல கோர்ட்டோ எங்கள் அண்ணன் சீமானோ இவரோட கடமை. அது வந்து தெரியும் அவருக்கு, எப்ப போறது என்னைக்கு வர்றது எல்லாமே தெரியும் அவரு. இது பதினஞ்சு வருஷமா இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏ இவர் கொஞ்சம் வளர்ந்தாருன்னா விஜயலட்சுமி வருவா, கொஞ்சம் வளர்ந்தா விஜயலட்சுமி வருவா. இவரை வந்து ஆப்ரேட் பண்றது ஃபுல்லா வந்து திமுக தான். திமுக தான் கைக்குள்ள வச்சிருக்கு. விஜயலட்சுமிக்கு சாப்பாடு போட்டு கொழுக்க கொழுக்க நல்லா வளர்த்து வச்சிருக்கிறது திமுக தான். திமுக தான் அவளுக்கு துணி எடுக்க காசு கொடுக்கறது, ஃபேஷியல் பண்றது காசு கொடுக்கறது திமுக தான். அந்த அம்மா வீட்டு வாடகை கொடுக்கறது திமுக, அந்த அம்மா சாப்பாட்டுக்கு பணம் கொடுக்கறது திமுக. இந்த இவங்களோட அல்லக்கை தான் விஜயலட்சுமி. அப்போ இந்த வச்சு பிரச்சனை பண்ணும்போது இந்த பேப்பர் ஒட்டினாங்க இல்லையா, ஒட்டினவன் கடமை முடிஞ்சிட்டு மூடிக்கிட்டு போயிடணும்ல. நீ எதுக்கு வந்து அவங்க கிழிக்கிறாங்க? அதை என்ன பண்ண முடியும்? சம்மன்கிறது வைக்கக்கூடாது நம்ம வீட்டு வாசல்ல. அது நம்ம தமிழர்கள் சொல்லுவோம், சம்மன் ஒட்டினாக்க அது அது ஒரு தரித்திரியம் சொல்லுவோம், அதை உடனே எடுத்துருவோம். அது அமீனா வந்து நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு சமம். அது அந்த வீடு வந்து ஏலத்துக்கு குடும்பம் நோட்டீஸ் கொடு, அந்த மாதிரி அண்ணனே கிழிக்கிறனாலும் அந்த ஹவுஸ் ஓனர் வந்து கிழிச்சிருப்பாரு. இவங்க எடுத்தாங்க. நீ வந்து வீட்டுக்குள்ள மனைவி இருந்தாங்கல்ல, செக்யூரிட்டி இருந்தாங்கல்ல, வாட்ச்மேன் இருந்தாங்கல்ல, நீ கொண்டு நேரடியா போய் என்னம்மா உங்களுக்கு சம்மன் வந்திருக்கு, நீ திருப்பி கையெழுத்து வாங்கினியா? சம்மன் கொடுத்தா கையெழுத்து வாங்கணும். அதெல்லாம் வாங்கல, ஒட்டிட்டு போறேன். ஒட்டிட்டா வேலை முடியும், மூடிக்கிட்டு நீ போக வேண்டியது தானே. அவங்க கிழிக்கிறத கேமரா எடுத்து அதுக்கப்புறம் வந்து கேட்டை தட்டுறாங்க. அவர் கேட்டை திறக்கிறாரு. திறக்க முன்னே அப்படியே பாயிறாரு. அதை பாருங்க, அந்த வீடியோ நல்லா பாருங்க.
ஆமா ஆமா
நம்ம என்ன செய்யணும்? உண்மையிலேயே நீ மனிதனாக இருந்தால், உண்மையிலேயே ஒரு காவல்துறையாக இருந்தால், உண்மையிலேயே நீ நல்ல காவல்துறையாக இருந்தால் என்ன செஞ்சிருக்கணும்? கதவை தட்டி திறந்தோன்னே, யாருப்பா வீட்டில் இருக்காங்க, யார் இருக்காங்க உள்ளார, நான் வரணும் உள்ள, பர்மிஷன் வாங்க, வித்தவுட் பர்மிஷன் யாரை கேட்டு நீ உள்ள போன? ஒரு ஆம்பளை இல்லாத வீடு, அண்ணி தனியா இருக்கிறாங்க. அப்படி அப்படியே பாஞ்சுக்கிட்டு தள்ளிக்கிட்டு போறான் உள்ள அந்த காவல்துறை. போயிட்டு அந்த ஒரு மிலிட்ரி மேன், வயசானவர்மா, ஐம்பது வயசுக்கு மேல, இருபத்தஞ்சு ஆண்டு காலம் வந்து இந்த மிலிட்ரியில நம்ம நாட்டுக்காக நமக்காக உழைத்து காடு மேடெல்லாம் சுத்தி பட்டி பசியுமா இருந்து தன் மனைவி மக்களை இழந்து தூரமா ஒதுக்கி வச்சு அவரை வந்து அந்த நாட்டுக்காக அர்ப்பணித்தது இருபத்தஞ்சு ஆண்டு வாழ்க்கையை அர்ப்பணிச்சவர் அந்த ஒரு மாமனிதர். அவரை வந்து ரெண்டு பேரும் சட்டையை பிடிச்சி என்னமோ அக்யூஸ்டை தூக்குற மாதிரி, அப்படியே பெரிய குற்றவாளியை தூக்குற மாதிரி கொண்டு போய் வேன்ல வச்சு அமுக்கி அவரை அடிச்சு எவ்வளோ சித்திரவதை பண்றீங்க. உண்மையிலே இது காவல்துறை தானா? காவல்துறை மேல இருக்க மரியாதை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. மற்ற நாடுகள்ல போங்க, நாங்கெல்லாம் போனோம்னா காவல்துறை தான் ஹாய் அக்கா அப்படிம்பாங்க. Hi sister, hi how are you அக்கா, வேர் are going கேட்பாங்க காவல்துறை. நாங்க திரும்பி ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, bro bro bro, hi brother, hi sir சொல்ல மாட்டாங்க. சார் சொன்னா கோவம் வரும், don't say sir சொல்லுவாங்க. அந்த மாதிரி மரியாதை கொடுப்பாங்களா காவல்துறை. ஏன் தெரியுமா? அங்க காவல்துறை நண்பனாக இருக்கிறாங்க, நண்பனா இருக்கிறாங்க, ஒரு சகோதரனா இருக்கிறாங்க. வாசல்ல அப்படி நின்னோம்னா கேட்பாங்க, ஏன் நிக்கிறீங்க? இல்ல இந்த டாக்ஸிக்கு நிக்கிறோம். ஓகே ஓகே வெயிட் பண்றேன்னா நின்று நம்மளை அந்த கால் டாக்ஸியை ஏற்றி விட்டு சொல்லி விட்டு போவாங்க. ஓகே பத்திரமா கொண்டு போய் அக்கா ஏர்போர்ட்ல விடுங்க சொல்லிட்டு போவாங்க. அதுதான்டா காவல்துறை, அதுதான்டா காவல்துறை. காவல்னா என்ன? காவல்துறையில வேலை செய்யறனி நாட்டு மக்களுக்கு காவல் காக்க வேண்டிய ஒரு காவல்துறை காவல் பார்க்காம ஏவல் நாளா நீ நிற்கிறியே, மானங்கட்டத்தனமா இல்லை உனக்கு? எவ்வளவு பணம் கொடுப்பாங்க? பணத்துக்காகவும் அல்ப பதவிக்காகவும் உன்னுடைய தன்மானத்தை இழந்து உன்னுடைய சுய நினைவை இழந்து ஒருவருக்கு அடிமையா இருக்கிறது வாழ்க்கை இல்லைம்மா, இது வாழ்க்கை இல்லை. காவல்துறை மேல அந்த மரியாதை எங்களுக்கு போயிடுச்சு.
இப்ப ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வருண்குமார், அதற்கப்புறமாக இப்போ வந்துட்டு பிரவீன் அவர்கள், இது எல்லாமே வந்துட்டு ஆளும் கட்சியோட ஒரு தூண்டுதல்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம்மா, தூண்டை எடுத்துக்கிறது இல்ல, ஆளும் கட்சி தான் பண்ணுது.
ம் ம்
அவர்களுக்கு என்னன்னா, இப்போ இந்த பெரியாரை வந்து நாங்கள் சொன்னோம், அது வந்து கோவம். ஏன் பெரியார் என்ன இவங்க அப்பா பெத்தாரா இல்லை இவங்க தாத்தாவா? ஒரு மனிதன் அவர் தவறு செஞ்சிருக்காரு, அவர் செய்த நல்லதையும் சொல்லணும் தவறுதலையும் சொல்லணும் இல்லம்மா. அவர் சொன்னதை சொன்னார் எங்கள் அண்ணன், அவர் பேசியதை பேசினார். ஏனென்றால் நாங்கள் வந்து தமிழ் தேசியத்தை வளர்க்குறது நாம் தமிழர் கட்சி.
ம்
அவர்கள் மாதிரி திருடர்கள் கட்சி கிடையாது, சாரி திராவிட திருடர்கள் கட்சி கிடையாது. ஏன் ரெண்டும் ஒண்ணுதான், இதுக்கே சாரி கேட்கணும். அவர்கள் திராவிட கட்சி, அவர்களுக்கு வந்து எதை பத்தி கவலை கிடையாது, எந்த பெண்களை இழிவாக கவலை கிடையாது. ஆனால் நாங்கள் தமிழர்களாக எங்களை சகோதரிகளை எங்கள் அம்மாக்களை வந்து கேவலமா பேசியதால் நாங்கள் வந்து பெரியாரை பேசினோம். அவர் என்ன சொன்னார்? தமிழை மலம்னு சொன்னாரு, தமிழன் காட்டு மிராண்டின்னு சொன்னாரு, தமிழ் பாஷை காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாரு, தமிழை மலத்துக்கு சமமா ஒப்பிட்டாரு, திருக்குறளை வந்து தங்கத்தட்டுல வைக்கிற மலம்னு சொன்னாரு. இந்த மாதிரி சொன்னவரை எப்படி பாராட்ட முடியும்?
ம்.
நாங்க பேசணும். சரி பேசணுமா, நீ அதுக்கு நேருக்கு நேரா வார்த்தைக்கு வார்த்தை பேசு, இல்லை நீ ஏதாச்சும் கருத்து சொல்லு. அதை விட்டுட்டு ஆள் வச்சு அடிக்கிறது, சந்து முனையில மூத்திர சந்துல இருந்து வடிவேல் அடிக்கிற மாதிரி அடிக்கிறது, ஒளிஞ்சுக்கிட்டு அடிக்கிறது, கேமரா வச்சு நோட் பண்றது, வாயில இருந்து என்ன வார்த்தை வரும்னு பாக்குறது, உடனே பெங்களூர்ல போய் அவளை கூப்பிட்டு வர்றது, விஜயலட்சுமி கூப்பிட்டு வர்றது, பாலியல் பலகாரம் பண்ணிட்டாருன்னு சொல்றது.
இதுக்கு முன்னாடி வந்துட்டு கர்நாடகாவில் வந்துட்டு அவர்கள் வந்து இரண்டு வழக்கு வந்துட்டு seeman மேல போடப்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் வந்துட்டு உச்சநீதிமன்றம் வந்து அந்த அளவுக்கு வந்து நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. ஆனா தமிழ்நாட்டுல இந்த அளவுக்கு ஒரு ஆர்வம் காமிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஐயோ, இதெல்லாமா வந்து கால் பண்ணிருச்சுமா. இது வந்து பெண்கள் மீது அவ்வளவு அக்கறையா?
ம் ம் ம்.
திமுகவிற்கு பெண்கள் மீது அவ்வளவு அக்கறையா? திராவிட மாடலுக்கு பெண்கள் மீது அவ்வளவு பாசமா? எங்க அப்பா ஸ்டாலினுக்கு அவ்வளவு பாசமா? எங்கள் அண்ணன் உதயநிதிக்கு அவ்வளவு பாசமா? எங்கள் மகன் உதயநிதிக்கு அவ்வளவு பாசமா? இல்லை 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 கோபால் இல்லை. இவர்கள் செய்தது எல்லாமே வந்து ஏன் அவ்வளோ ரோசம் தான். ஒரு எங்கேயோ போன விஜயலட்சுமி மேல இவ்வளோ அக்கறை இருக்க உங்களுக்கு? அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண்ணை கெடுத்தாங்களா, அதுக்கு என்னடா பண்ணீங்க நீங்க? ஞானசேகரன் என்ன பண்ணீங்க? தூக்கி சிறையில போட்டீங்களா? எட்டு வயசு பிள்ளை ஆசிரியர் கெடுத்தாங்க, தூக்கி சிறையில போட்டீங்களா? இப்ப ஒன்பது வயசு பத்து வயசு பிள்ளை கெடுத்துருக்கான நாலு பேர் அஞ்சு பேர் சிறையில தூக்கி போடுறீங்களா? பொள்ளாச்சியில வந்து கூட்டு பாலியல் பண்ண தூக்கி சிறையில போட்டீங்களா? இதே சேலத்துல வந்து கூட்டு பாலியல் பண்ண சிறையில தூக்கி அப்ப எல்லாம் வரல.
மயிலாடுதுறை, கிருஷ்ணகிரி.
நீண்டுகிட்டே போகுது லிஸ்ட்.
தமிழ்நாடு முழுக்க பெண்களை வெளியில அனுப்ப பயமா இருக்கு. பிள்ளைங்களை நீங்க கூட ஜாக்கிரதையா இருக்கணும், உஷாரா இருக்கணும். காரணம் காரணம் இந்த இது போதை போதை கஞ்சா புழக்கம் அதிகமாயிருச்சு. இதற்கு காரணம் தமிழ்நாடு அரசு, ஆளுகின்ற அரசு, ஸ்டாலினோட கம்பெனி, ஸ்டாலினோட கடை, ஸ்டாலினோட தண்ணி, ஸ்டாலினோட பாட்டிலு எல்லாமே இவர்களோட தயாரிப்பு. அதனால வந்து பயம்.
ம்
இவர்கள் வந்து கெட்டு போன பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க துப்பு இல்லாத தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு கேடு கெட்ட விஜயலட்சுமிக்கு போய் பாதுகாப்பு கொடுக்குது. ஏன் சீமானை தாக்கணும்? ஏன் சீமானை தாக்கணும்? வளர்ந்துகிட்டு இருக்காரு இவர். வந்து திமுகவுக்கு ஆப்போசிட்டா வர்றாரு. ஆப்போசிட்டா எப்படி தெரியுமா? இங்க இருந்த நாம் தமிழர் இப்படி போயிட்டு இருக்கு மேல, இங்க இருந்த திமுக அப்படி இறங்கிக்கிட்டு இருக்கு. எங்க சமத்துக்கு சமமா வந்துட்டு இவர் மேலே ஏறிட்டாருன்னா அந்த பயம், அந்த பயம். நீங்க வந்து என்ன செஞ்சாலும் மக்களுக்கு புரியுதுமா. சின்ன பிள்ளைகள்லாம் அரசியல் தெரியுது. முன்ன வந்து எங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாது. அப்போ வந்து பேப்பரை பார்க்கணும், கேட்பாங்க என்னாச்சு, யாருக்கு ஓட்டு போடணும் சொல்லுங்கிறேன் அப்படிம்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, யாரு நம்ம கருணாநிதிக்கு போடு, அவரு தான் பத்திரிகையில தினைக்கும் எழுதுறாரு. பொய் பொய்யா எழுதினாரு, பொய் பொய் பொய்யா ஒரு பேப்பரை கையில வச்சுட்டு பொய் பொய்யா எழுதி மக்கள் மண்டையை வாஷ் பண்ணி அவர் அரசியலுக்கு வந்தவர் தான். கருணாநிதி என்ன அரசியல் நின்று வாக்கு வாங்கி முதலமைச்சரானாரா? அண்ணாதுரை இறந்தார். அண்ணாதுரை இறந்ததனால் கருணாநிதி முதலமைச்சரானார்.
ம்
கருணாநிதி முதலமைச்சராக இருந்ததனால் ஸ்டாலின் முதலமைச்சரானார்.
மு க
இவங்க என்ன உண்மையான வாக்குகள் வாங்கி ஜெயிச்சாங்களா? திருட்டு வாக்குகள், கள்ள வாக்குகள், பணம் கொடுத்து வாங்குறது. திமுகவில் வந்து அவங்க வழி வழியா வந்துகிட்டு வர்றாங்க. இவர்கள் வந்து கள்ள ஓட்டு வாங்குறது, காசு கொடுத்து வாங்குறது, விலை பேசி அங்கங்க அவங்களோட ஏழ்மையையும் வறுமையையும் பயன்படுத்தி ஓட்டு காசு கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. சரி கொடுங்க, நாங்கள் வேணான்னு சொல்லல. அதுக்காக வந்து இந்த நாடே அவங்களதுன்னு நினைச்ச கூடாதுல்ல. நான் கட்சி வேணா அவங்களதான் இருக்கலாம், அந்த கட்சி கூட உங்களது இல்லை. இன்னொருத்தர் ஆரம்பிச்ச கட்சி, அண்ணாதுரை வளர்த்த கட்சி, அதுல நீங்க வந்து நீங்க இப்ப நீங்க இருந்துகிட்டு இருக்கீங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நீங்களும் உங்க பிள்ளைங்க வந்து ஸ்டாலின் அவரு அவங்க தங்கச்சி மூணு பேர் அந்த கட்சியை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா பேச தெரியல ஸ்டாலினுக்கு, பேச தெரியல உதயநிதிக்கு, பேச தெரியல. பேச்சு திறமை வேணும். பணத்தை மட்டுமே பலமாக வைத்துக்கொண்டு பணத்தை மட்டுமே சேர்த்து தலையில வச்சு படுத்துக்கிட்டு பெரிய ஆளுமை மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நிக்காதுமா. இதை வந்து seeman வந்து வளர்றதுனால இவருக்கு பயம்தான். இவர்கள் சாவுற வரைக்கும் தமிழ்நாட்டை ஆள முடியுமா? ஒரு ஒரு கட்சி மாறணும்ல, மாறணும்ல. திமுக இருந்துச்சு, அண்ணா திமுக இருந்துச்சு, அண்ணா திமுக இருந்துச்சு, திமுக வந்துச்சு. அப்ப போட்டி இல்லை. ஏன்னா பூரா பேர் நீங்களே பின்னாடியே வச்சுப்பீங்க, கயிறு கட்டி இழுத்துட்டு போவீங்க நீங்க. இப்ப நாங்க தனிச்சு நிக்கிறோம், நாங்க வந்து ஆப்போசிட்டா நிக்கிறோம். பயம், எங்க வந்து தோத்துற போறாங்களோ, எங்க இவங்க ஜெயிச்சிருவாங்க, நாம் தமிழர் மேல போயிட்டு இருக்கிற பயம். அந்த பயத்தின் வெளிப்பாடு தான் சீமானை அப்படி பேசிக்கிட்டு இந்த தேவையில்லாத அந்த ஆணி துருப்பிடிச்ச ஆணி விஜயலட்சுமி கொண்டாந்து வச்சுக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
வீரலட்சுமி வந்துட்டு விஜயலட்சுமிக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வள்ளுவர் கோட்டம் போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி நாங்க உண்ணாவிரதம் போராட்டம் வந்து நடத்த போறோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்களே, இதை எப்படி பாக்குறீங்க? இதனால
வீரலட்சுமிங்கிறவ வந்து ஐயோ அவளை பத்தி நம்மளாம் பேசவே கூட தகுதி இல்லாத ஒருத்தி. அவ ஒரு கட்சி பேர் வேற சொல்றா. கட்சியில வந்து ரெண்டே பேர் தான், அவ ஒண்ணு அவ புருஷன் ஒண்ணு, ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இவ வந்து எப்படின்னா யாராச்சும் எங்கேயாச்சும் கிடைக்குமான்னு வந்து கந்து வெட்டி கந்து வெட்டி மாதிரியும் கட்ட பஞ்சாயத்து பண்றாள் வீரலட்சுமி. ஏற்கனவே வந்து ஸ்கெட்சு போடுறேன் ஸ்கெட்சு போடுறேன்னா நம்ம பசங்கெல்லாம் ஸ்கெட்சை தூக்கி போட்டு ஓட ஓட விரட்டி அடிச்சாங்க. ஓடுனா விஜயலட்சுமியை கொண்டு போய் ஒரு நாயை அடைச்சி வைக்கிற பண்ணையில கொண்டு அடைச்சி வச்சது வீரலட்சுமி தான். விஜயலட்சுமியை வச்சு பணம் சம்பாரிச்சது வீரலட்சுமி. மு முற்றிலும் வந்து முழுமையான புரோக்கர் யாருன்னு கேட்டா வீரலட்சுமி தான். விஜயலட்சுமியின் புரோக்கர். இவங்க தான் வந்து புரோக்கர் வேலை பண்றது, எல்லாட்டையும் பேசுறது, பணம் வாங்குறது. அதில் முக்கால்வாசி ஒரு லட்சம் வாங்கி எழுபத்தஞ்சாயிரத்தை அந்த மாதிரி அடிச்சிருவாங்க. ஒரு பத்தாயிரம் அஞ்சாயிரத்தை கொடுத்து விஜயலட்சுமி அனுப்புறது. விஜயலட்சுமி சொல்லிச்சு உன் சங்காத்தமே வானான்னு விட்டுட்டு போயிடுச்சு. அது போயிட்டு இப்போ இவ போய் திருப்பி தொடுக்குறா. இது இப்போ திமுக தான். இவ அது விஜயலட்சுமிக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தாங்கன்னா வீரலட்சுமிக்கு ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபா கொடுப்பாங்க. இவெல்லாம் ஒட்டத்திணை. வீரலட்சுமி, விஜயலட்சுமி, இந்த சுபவீ, அப்புறம் அந்த இன்னொரு கிளை ஒன்று இருக்கு. இவங்கெல்லாம் பேர் சொல்ல கூட விருப்பம் இல்லை அவங்கெல்லாம். அதுங்கெல்லாம் வந்து ஒட்டு திண்ணை தூங்கிகள், திண்ணை தூங்கிகள்.
அதே போல அதிமுக பீரியட்ல கூட இந்த விசாரணை வந்துட்டு விசாரிக்கல. ஆனா இப்போ திமுக பீரியட்ல வந்துட்டு இது மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னா
அதுதான்மா இவங்க எல்லாமே வந்து இவர் வந்து நம்ம பிரபாகரன் பேரை சொல்றது சில பேருக்கு பிடிக்கல, இந்த வளர்ச்சி அடையிறது பிடிக்கல, தேர்தல தனிச்சு நிக்கிறது இவர்களுக்கு பிடிக்கல.
இல்ல தேர்தல் வர்றதுனால.
நம்ம கிட்ட இளைஞர்கள் இளைஞிகள் இருக்காங்க, அவனுங்க வந்து முட்டா பய பீஸு, முட்டா பீஸு, முட்டாத்தனமான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. கோழியும் கோழிக்கறி பிரியாணியும் கோட்டரையும் கொடுத்து அரசியல் பண்ற இந்த இவர்கள்ட்ட கருத்தை சொல்லி அரசியல் பண்றாரு அண்ணன் seeman. இது வந்து அவங்களுக்கு பிடிக்கல. பேசணும்னா இவர் மாதிரி கருத்து பேசணும், இவர் மாதிரி கத்தி பேசணும். கத்தவும் பேச பேச தெரியல, கருத்தாவும் பேச தெரியல. முட்டா பயலுங்க என்ன செய்வானுங்க, இவரை மேல குறை சொல்றது. காரணம் வந்து ஆட்சி அதிகாரம் அவங்கள்ட்ட இருக்கு, காவல்துறை அவர்களுக்கு அடிமையா இருக்கு. இந்த காவல்துறை அடிமைத்தனத்தை வச்சுக்கிட்டு இந்த பணத்தை வச்சுக்கிட்டு கட்சியை வச்சுக்கிட்டு ஆடுறாங்க. எவ்வளவு நாளைக்கு? இன்னும் ஒரு வருஷம், ஒரு வருஷம் போனா அப்புறம் தெரியும் யாரு மேல யாரு கீழேன்னு.
உம்
தம்பி இது வந்து அரசியல். அரசியல் வந்து மேல போவும் கீழே வரும். எவனுமே மேல நின்னது கிடையாது, யாருமே நின்னது கிடையாது, எந்த நாட்டிலையும் நின்னது கிடையாது. இன்னைக்கு ஒருத்தர் இருப்பார், நாளைக்கு ஒருத்தர் வருவாரு. அதை மைண்ட்ல வச்சுங்க. முட்டா பயலுங்களா நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படியே பெரிய ஸ்ட்ராங்கா சேர்ல உட்காந்துடணும். அந்த சேர்ல எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க? அதே உட்காந்த சேர்ல விட்டுட்டு ஆப்போசிட்ல உட்காந்து இருக்காங்க. ஆப்போசிட்ல இருந்தா வெளியில போனவனும் இருக்கான். நீ என்ன ஆடுறீங்க?
ஓவரா ஆடிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் இவங்களோட கைக்குள்ள. வீரலட்சுமி அவளை பத்தி பேச அவர் ஒரு ஒரு வந்து எச்சிக்குடி அவ அவ வந்து அவ புருஷங்காரன் ஒரு பாஸ்கர் பாஸ்கர் பாஸ்கர்ன்ட்டு அவர் டுபா குரு பாஸ்கர். அது வெத்து வேட்டு, அதெல்லாம் வாய் சரியில்லை. அதெல்லாம் இப்போ ஒரு எப்படி ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா எல்லாம் இவனுக்கு தான். திமுகவின் டிராமா கம்பெனி. இந்த டிராமா கம்பெனியிலே துணை நடிகைகள் விஜயலட்சுமி, வீரலட்சுமி, இன்னொரு லட்சுமி, இந்த மாதிரி பல லட்சுமிகள் இருக்காங்க. இவர்களெல்லாம் துணை நடிகர்கள். இவர்களெல்லாம் பப்புன் வேஷம் போடுவாங்க, அப்பப்போ வேஷம் போடுவாங்க. அப்படியே அந்த அசந்திருக்கப்போ வந்து புசுன்னு ஓடிட்டு பப்புன்னு ரெண்டு சீனை கட்டு ஓடிடுவாங்க. இவங்கெல்லாம் பப்புன் மாதிரி. இந்த வீரலட்சுமிலாம் ஒரு ஆள் கிடையாது. விரட்ட விரட்டல புரண்டி தெரிக்க ஓடினா திருப்பி வர்றா. ஆனால் இவெல்லாம் வந்து கட்சி பேரை வளர்க்கலான்னு பார்க்குறா. இவ உண்ணாவிரதம் இருந்தாக்கா நாலு பேர் கூட கூட இருக்க மாட்டாங்க, நாலு பேர் இருக்க மாட்டாங்க. உடம்ப கொஞ்சம் நல்லா தேத்திட்டு வந்துருவா. இப்போ கொஞ்சம் சைனிங்காக வந்திருப்பா. இப்போ இவ கூட யாரும் இருக்க மாட்டாங்க. பார்ப்போம். தமிழ்நாடு அரசு வந்து எங்களுக்கே பர்மிஷன் தரல. நாங்க முப்பத்தாறு லட்சம் இருபத்தாறு லட்சம் பேர், முப்பது நாற்பது லட்சம் பேர் இருக்க தொண்டர்கள் இருக்க நாம் தமிழருக்கே எங்களுக்கு வந்து உண்ணாவிரதத்துக்கு பர்மிஷன் தரல, ஆர்ப்பாட்டத்துக்கு பர்மிஷன் தரல. வீரலட்சுமி கொடுத்துருவாங்களா? தயவு செஞ்சு கொடுங்க, தயவு செஞ்சு உண்ணாவிரதத்துக்கு பர்மிஷன் கொடுங்க. அவ சாப்பிடாம எங்களுக்கு செத்து போட்டோம். ஒரு பொட்டை நாய் செத்து போச்சுன்னாச்சும் நினைப்போம். அது வீணா போனது, அது எதுக்கும் லாயக்கு இல்லை. ஒரு அரசியல் கிடையாது, நல்ல கருத்து கிடையாது, ஒரு தெளிவான சிந்தனை கிடையாது, நாலு பேருக்கு நல்லது செய்ய செய்யறது கிடையாது. எவனாச்சும் கெட்டு போயிட்டான்னா கர்ப்பப்பையை எடுக்கிறாங்களாம், எடுத்து தொலையட்டும். அந்த கர்ப்பப்பை வச்சுக்கிட்டு என்ன ஆட்டம் போடுறா அவ. அதுவும் ஒரு மாவு மாதிரி தானே. கர்ப்பப்பைங்கிறது வந்து ஒரு மெழுகு மாதிரி இருக்கும், ஒரு அளவு தான். ஒரு மிஷினை மாவு அரைக்கிற மிஷின்ல போட்டு லோடை ஏத்துனா என்ன பண்ணோம், மிஷினு பேரிங் உடஞ்சி போயிரு இல்லையா? இந்த மாதிரி ரிப்பேர் ஆகி போச்சு. அதுக்கு என்ன பண்ண, what to two? ஒன்றும் பண்ண முடியாது சிஸ்டர், சிஸ்டர் ஒன்றும் பண்ண முடியாது சிஸ்டர். அது வந்து போயிடுச்சு சிஸ்டர், அவ்வளோதான். அது டிவால் ஆயிடுச்சு, அது வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு மிஷினு. அது எக்ஸ்பைரி ஆன பிற்பாடும் இன்னமும் வரும்ன்றீங்க. அது வேற சொல்லுது வேற.
ம்.
கர்ப்பப்பை எடுக்க சொன்னாங்களாம், அப்படியே கண்ணீர் விட்டாங்களாம். அந்த கர்ப்பப்பை எடுக்கிறதுக்கு காரணமானவளே வீரலட்சுமி தானே. இவ்வளவுதான், இவ தானே மாமா வேலை பார்த்தா அவளுக்கு. அவ கதை ஐயோ ஐயோ, இதெல்லாம் நாத்தம் பிடிச்ச கதை. வேற கதை தான் சொல்லுங்க. அரசியல் நல்ல அரசியல் தலைவர்கள்லாம் இருக்காங்க, அதெல்லாம் விட்டு இவளை பத்தியெல்லாம் எதுக்கு நம்ம பேசணும்? நாரலட்சுமி
அதே போல ரீசன்ட் பிரஸ் மீட்ல வந்துட்டு seeman அவர்கள் வந்து கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு வயசுக்கு வந்த பொண்ணவா நான் கூட்டிட்டு போய் சோளக்காட்டுல கூட்டிட்டு போய் கற்பழிச்சேன், இந்த அளவுக்கு கதறீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு. இதற்கு வந்துட்டு எம்பி கனிமொழி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த நாம் தமிழர் கட்சியில எவ்வளவு பெண்கள் இருக்காங்க, ஆனா பெண்களை பத்தி இவ்வளவு கேவலமாக வந்துட்டு இப்படி பேசுறாரு, அவர்லாம் ஒரு கட்சி தலைவராக இருக்கிறதுக்கே தலை குனியணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க. இது நீங்க நாம் தமிழர் கட்சியில இருக்கீங்க, சோ உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
சோளக்காட்டு கொள்ளையில இருந்த பொண்ணை கடத்திட்டு போய் நான் கெடுத்தனான்னு கேட்டதுக்கு அவ்வளோ பெரிய பேச்சு பேசுறாங்களா கனிமொழி. பாட்டே வந்திருக்கேன், சோளக்காட்டு மூலையில ஒரு ஜோடி ஒண்ணு சேர்ந்துருச்சு, இந்த பாட்டு வந்திருக்க.
ம்.
பாட்டை பேன் பண்ணிட்டாங்களா?
இல்ல இருந்தாலும் ஒரு பிரஸ் மீட்ல வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லக்கூடாதுல்ல.
அடுத்த இன்னொரு பாட்டு ஒண்ணு வருத, ராசாவே உன்ன நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க, இந்த பாட்டு வந்திருக்கு, இதையும் பேன் பண்ணலையே. இவர் பிரஸ் மீட்ல சொன்னா கோவமா? கோவம். ஒரு ஒருத்தர் வந்து எவ்வளவுதான் அடிக்கணும்னு ஒரு அளவு இருக்கு இல்லையா? கெடுத்துட்டான் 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 கெடுத்துட்டான், எத்தனை தடவைடா சொல்லுவீங்க, எத்தனை வருஷமாடா சொல்லுவீங்க? அதுக்குதான் அவர் கேட்டாரு, வயசுக்கு வந்த பொண்ணா, பதினாறு வயசு பொண்ணா நான் கெடுத்துட்டேனா? அவ கண்ணி கழியாம இருந்தாளா? நானா இருந்தா விழாவரே பேசிடுவேன். கண்ணி கழியாம இருந்தாளா? யார்கிட்டையும் தப்பு பண்ணாம இருந்தாளா? யாருக்கிட்டையும் போகாம கல்யாணம் பண்ணாம இருந்தாளா? அவ ஏற்கனவே பல கல்யாணம் பண்ணவ, பல பேருக்கு மனைவியா நடிச்சவ, பல பேர்கிட்ட வந்து கேஸ் போட்டு காசு வாங்கினவ. இவெல்லாம் ஒரு ஆளுன்னுட்டு இவளை வந்து ஒரு பொம்பளைன்னுட்டு இவளை என்னமோ ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு மாதிரி இவளை நான் போய் நம்ம குச்சிக்குள்ள போய் கெடுத்துட்டா மாதிரி என்னடா ஒரே ஆடுறீங்கன்னு கேட்டாரு.
இல்ல ஒரு கட்சி தலைவராக இருந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லக்கூடாதுல்ல, அது ஒரு பிரஸ் மீட்.
ஓ, கட்சி தலைவரை வந்து கெடுத்துட்டான் கெடுத்துட்டான் நீங்க சொல்லுவீங்க, கெடுத்துட்டாரு கெடுத்துட்டாரு கெடுத்துட்டாரு. கனிமொழி பெரிய எம்பி எம்பி ஒரு பெண்ணு, அந்த அம்மா வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பாலியல் பலாத்காரம் பண்ற கட்சி தலைவர்னு சொல்லுத, சொல்லலாமா? அப்ப நாங்க திருப்பி அடிப்போமா? நீ அடிச்சா நாங்க திருப்பி அடிப்போம்ல. அப்ப என்ன வார்த்தை அது? வார்த்தைக்கு வார்த்தை என்ன வார்த்தை அது? உங்க அப்பா வந்து ஜெயலலிதா கிட்ட போய் பேசினவர் தானே. திராவிடம் என்றால் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது இதே இதே கனிமொழி மேடம், கனிமொழி மேடம் உங்க அப்பா கருணாநிதி சொன்னாரு, திராவிடம் என்றால் நாடாவை அவித்து பாவாடையை தூக்கிப்பார், உள்ளே திராவிடம் தெரியும்னாரு. உன் அப்பா தானே சொன்னாரு, சொன்னார்ல. இதே பூம்புகார் படத்துல இருந்து காதல் லீலையெல்லாம் எழுதினாருல, மனைவி ஓட்டுன மனைவியோட போயிட்டு அங்க ஃபர்ஸ்ட் நைட் ஸ்டோரி எல்லாம் எழுதினார்ல. இப்போ உங்க அப்பா எங்க கொண்டு சேர்க்கறது? எங்க கொண்டு சேர்க்கறது? உங்க அப்பா உத்தமரா? அப்போ உங்க அப்பா பேச நாங்க பேசினா என்ன ஆகும்? இதெல்லாம் ஒரு கோபத்துல ஒரு வர்ற வார்த்தை தானம்மா. ஒரு பொண்ணை பிடிச்சி ஒரு கிளவி கையை பிடிச்சிட்டு அப்ப நானே இருக்கேன், என்ன வந்து தொட்டுட்டான்னு வச்சுங்க ஒரு பையன், தொட்டுட்டா தொட்டுட்டா தொட்டான்னு நீங்க கேட்பீங்க. அம்மா நான் சின்ன பிள்ளைய நீங்க விடுங்கம்மா, உங்க பேர மாதிரி தானம்மா தொட்டான் விடுங்கம்மா சொல்லுவீங்கல்ல. இந்த மாதிரி கேட்கிறாரு. கனிமொழிக்கு வந்து என்ன தெரியும்? இந்த மாதிரி அரசியல் தான் ரெண்டு லட்சம் பெண்கள் தாலி அறுத்தாங்கன்னு சொன்னாங்களே, அதுக்கு தீர்வு கொடுத்தாங்களா? சாராய கலையை வந்து முழு முற்று முதல்ல நாங்க வந்து அப்படியே மூடிடுவோம் நாங்களே, மூடுனாங்களா? இதெல்லாம் செய்ய இதெல்லாம் பாருங்க கனிமொழி, நாட்டு மக்களை பாருங்க, பாலியல் பண்றாங்க, பச்சை புள்ள கெடுக்கிறாங்கன்னு. ஒரு பெண் தானே, ஏன்னா அவங்களுக்கு பெண் இல்லை ஆம்பளை புள்ள, அவங்களுக்கு வந்து பாலியலை பத்தி கவலையும் கிடையாது, அக்கறையும் கிடையாது. இந்த தமிழ்நாட்டுல இவங்கெல்லாம் எதுக்கு வாழ்றாங்கன்னே தெரியல. பதவி வேணும், பணம் வேணும், ரெண்டு மூணு வீடு வேணும், ஒரு பெரிய வீடு ஒரு சின்ன வீடு பங்களா புதுசு புதுசா வீடு கட்டிப்பாங்க. அதெல்லாம் சொத்து வேணும் இவர்களுக்கு ஒழிய நாட்டு மக்களை பத்தியோ நாட்டினோட நலங்களை பத்தியோ வளங்களை பத்தியோ கவலைப்படாத ஒரு ஜென்மம் இதெல்லாம். ஒரு சீமானே அடிக்கணும். seeman யாரு? ஒரு நல்லதை சொல்றாரு, கருத்தை சொல்றாரு, இவர்களை செய்த ஊழலை சொல்றாரு, லஞ்சம் வாங்கினதை சொல்றாரு. நாட்டு மக்களுக்கு இத்தனை எழுபத்தஞ்சு ஆண்டு காலமா இருந்து என்னடா சாதிச்சிங்க? நீங்க சாதித்தது என்ன?
கேள்வி கேட்கிறாரு. இந்த கேள்வி கேட்டா சீமான நீங்க வந்து கெட்டவன் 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 ஒரு விஜயலட்சுமியை கொண்டாந்துருக்கீங்க.
அதே போல இந்த ஒரு விஷயத்துல பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க நிறைய பேர் வந்துட்டு திமுக நிர்வாகிகள்.
ஆ
சோ இந்த ஒரு விஷயம் வந்துட்டு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்துட்டு ஏதாவது ஒரு பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கா? ஒரு தனிப்பட்ட விதத்துல இந்த மாதிரி விமர்சனம் பண்ணதுனாலே, இந்த வழக்குனாலே?
no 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 அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. எங்களுக்கு தெரியும் எங்கள் அண்ணன் யார், எங்கள் தம்பி யார், எங்கள் தலைவர் seeman யார் அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சா போதும். நீ யாரு, உனக்கு ஏன் ப்ரூவ் பண்ணணும்? ஒண்ணுகிட்ட ஏன் ப்ரூவ் பண்ணணும்? ஒரு பொண்டாட்டி தானே கல்யாணம் பண்ணி குடும்பம் பண்றாரு, ஒரு பொண்டாட்டியோட தானே இருக்காரு, ஒரே வீட்டுல தானே தூங்குறாரு படுத்து. போய் பாருங்க, மத்த மத்த மனுக்கெல்லாம் எத்தனை எத்தனை பொண்டாட்டி இருக்கு, எத்தனை வப்பாட்டி இருக்கு, எல்லா கதையும் தெரியும். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படியே குடிசைக்குள்ளதான் வெளியே தெரியாதுன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு தெரியும் என்னென்ன ஊழல் நடக்குது, என்னென்ன அநியாயம் நடக்குது, என் தமிழ்நாட்டில் நடக்குது, அவ்வளோ தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியுமா? மக்கள் வந்து என்னென்ன பேச முடியும் பண்ணாலும் எனக்கு ஒரு பேச வாய்ப்பு கிடைக்குது, நான் பேசுகிறேன். என்ன மாதிரி பேச வாய்ப்பு கிடைக்காத எத்தனையோ பெண்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பேசுனாங்கன்னா இவங்க வண்டவாளம் தண்டவாளத்தை ஏற்றிடுவாங்க. இவங்க கனிமொழி நினச்சிக்கிட்டு இருக்காங்க என்னமோ இவங்க அண்ணன் தான் ராஜராஜ சோழன் மாதிரியும், இவங்க அப்பா தான் வந்து பெரிய ராஜராஜ சோழனோட அப்பா மாதிரியும், இவர் வந்து ராஜேந்திர சோழன் அப்படியே வாழை வாழையடி வாழையா ராஜராஜ பரம்பரை இவங்க. இவர்கள் வந்து அப்படியே கற்பு நெறி கவ தவறாதவர்கள் இவர்களெல்லாம். இவர்களெல்லாம் அப்படியே பேசுவார்கள். பேச்சு பேசினா பத்தாது, செயல்ல காட்டணும். பேசினா பத்தாது, வாழ்க்கையில காட்டணும். முதலமைச்சர் முதலமைச்சர் நெஞ்ச நிமித்தி நின்னா பத்தாது, முதல்வராக இருந்து என்ன செய்யணும்னு பாருங்க. மக்களுக்கு என்ன செய்யணும், மக்களுக்கு என்ன தேவை இருக்கு, மக்களுக்கு என்னென்ன கொடுக்கணும் அதை பாருங்க. விலைவாசியை ஏத்துறீங்க, வரியை ஏத்துறீங்க, தண்ணி கிடைக்கிற, சிலிண்டர் விலை ஏறுனுச்சு, எல்லாம் ஏறிச்சு. குடிசை பகுதியெல்லாம் இடிக்கிறீங்களே, வாழ்வாதாரத்தை அழிக்கிறீங்களே, கடைகளை இடிச்சு தள்ளுறீங்களே, வாழ்வாதாரத்தை இடிக்கிறீங்களே, கோயிலுக்கு வெளியில வச்சிருக்க கடைகள் எல்லாம் ஐம்பது வருஷம் அறுபது வருஷமா வச்சிருக்கான், இடிக்கிறீங்க, அவங்க வாழ்வாதாரம் என்னாச்சு? அப்ப மக்களை பத்தி கவலை கிடையாது உங்களுக்கு, மக்களை பத்தி அக்கறை கிடையாது, பெண் தாலி இருக்கிறத பத்தி கவலை கிடையாது, பெண்களை பாலியல் பண்றது கவலை கிடையாது உங்களுக்கு. உங்களை வந்து ஞானசேகரன் மாதிரி தூக்கி பொத்தி வச்சுக்குவீங்க. இன்னைக்கு வரைக்கும் நாங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கோமே, யார் அந்த சாரு, யார் அந்த சாருன்னு கேட்டோமே, அதுக்கு பதில் சொல்லுங்க கனிமொழி, அதற்கு பதில் சொல்லுங்கள் கனிமொழி. சின்ன பிள்ளைய கெடுத்துக்கிட்டு இருக்காங்க கனிமொழி அக்கா. தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல வந்து பெண்கள் வந்து வெளியில போக முடியல, பஸ்ல தனியா போக முடியலமா, ட்ரெயின்ல போக முடியல, தனியா நடந்து போக முடியல, பள்ளிக்கு போக முடியல, கல்லூரிக்கு போக முடியல, எங்கேயுமே போக முடியல. பெண்கள் வீட்டுல தூங்க முடியல தனியா.
அவ்வளோ பாதுகாப்பு இல்லாம ஆயிடுச்சு. காரணம் போதை, மது, மது போதை இதெல்லாம் குறைக்கிறதுக்கு பாருங்க கனிமொழி. கா அக்கறையை வைங்க, மக்கள் மீது அக்கறையை வைங்க. seeman seeman என்ன பண்றாரு? அவர் எங்க படுத்திருக்காரு, அவர் எங்க என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்காரு, உள்ள என்ன கலர் ஜட்டி போட்டிருக்காரு, இதெல்லாம் பாக்குறதானே உங்களுக்கு வேலை? இதுதான் உங்கள் வேலையா? மக்களை பாருங்க, நாட்டு நடப்ப பாருங்க, தாலி அறுத்திருக்கிற பெண்களுக்கு என்ன செய்யலான்னு பாருங்க. பெண்கள்லாம் வேலை வாய்ப்பு இல்லாம அலையுது, அவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுங்க. ஆயிரம் ரூபாய் இலவசத்தை கொடுத்தா நாட்டை பிடிச்சிட்டீங்க. இருபத்தி ஆறுல வருதுல எலெக்ஷனு, பயம். அந்த பயம்தான் வந்து வார்த்தையா வருது. இப்ப யாரை அடிக்கணும்? இப்ப என்ன கொஞ்ச நாள் போச்சுன்னா அதிமுக எதிர்ப்பாங்க, பிஜேபி எதிர்ப்பாங்க. உடனே பிஜேபி பழிய ஒன்று போடாங்க, கெடுத்துட்டான் இவன் கெடுத்துட்டான் இதை கெடுத்துட்டான் அதை கெடுத்துட்டான் போடுவாங்க. அதிமுக உடனே ஜெயலலிதா, ஆமா அந்த கொடநாடு பிரச்சனை தெரியுமா, இது பொள்ளாச்சி பாலியல் பிரச்சனை தெரியுமா, அதை எடுப்பாங்க. இவர்களுக்கு வந்து அவதூறு கட்சி. திராவிட மாடல் என்பது மாடல், மாடல்னா மாடல் மாடலாக குற்றம் சொல்லுவாங்க, மாடல் மாடலாக குறை சொல்லுவாங்க. இவர்களுக்கு இப்படியே வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. கனிமொழி தயவு செய்து பெண்களை பாருங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சரியா? நீங்க பாதுகாப்பா இருப்பீங்க, உங்களுக்கு என்ன, உங்களுக்கு செக்யூரிட்டி இருக்கு, உங்களுக்கு வந்து பிளாக் ஹெட்ஸ் இருக்கு, நீங்க இருப்பீங்க. தமிழ்நாட்டு பெண்கள் பாதுகாப்பு இல்லை, அதுக்கு பாதுகாப்பு கொடுங்க. அதை விட்டுட்டு இந்த seeman பின்னாடியே போறதை கொஞ்சம் விடுங்க. என்ன அவ்வளோ வந்து seeman பின்னாடி போறது, விஜயலட்சுமி பின்னாடி போறது, வீரலட்சுமி பின்னாடி போறது, என்னங்கடா? அரசியல் அரசியலா பாருங்க.
நடப்பு கால அரசியல் பற்றி நிறைய விஷயங்களை ரொம்ப தெளிவா பகிர்ந்துகிட்டீங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்மா.